ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு கேஜெட் தான் வாங்கியிருக்கோம். இதை தான் நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாங்க வாங்க வீடியோ. இதை நாங்கள் அமேசானில் தான் வாங்கியிருக்கோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். ம். என்னன்னா தீக்குச்சி துப்பாக்கி. ஒரு பேக்கேஜில் ரெண்டுன்னு வந்திருக்கு. செலக்டாக போட்டுலாம் ஒட்டி வச்சுருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக எடுத்துடலாம். இப்படிதான் இருக்கும். ஓப்பன்லாம் பண்ணிருக்கு பாருங்க. அடுத்து இன்னொன்று எடுப்போம். ரெண்டத்துக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்க மாதிரி தெரில. இந்த இது மட்டும்தான் டிஃப்ரெண்ட். ம் வாவ், சூப்பர், அடிப்பொலியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிருங்க. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
போறதான் போற இந்த நாய உசுன்னு பத்தி.